புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போட்ட பிச்சையில் வந்தவர் கருணாநிதி என அதிமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா தெரிவித்தார். பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாளையொட்டி சென்னை தீநகர் பகுதியில் தென்சென்னை வடக்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான சத்யா, தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் கலைமுருகன், தீநகர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் வெங்கட், தீநகர் வடக்கு பகுதி கழக செயலாளர் வேலுமணி, அண்ணாநகர் பகுதி கழக செயலாளர் தசரதன், கழக கொள்கை பரப்பு செயலாளர் விந்தியா, தலைமை கழக பேச்சாளர் மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் மேடையில் பேசிய கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா, கருணாநிதியின் குடும்பத்தினரிடம் இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என பேசினார்.
அண்ணா பிறந்த நாள் இன்னைக்கு. அண்ணாவோட உண்மையான தொண்டர்கள் அவங்க அதிமுக காரங்களோ திமுக காரங்களோ திராவிட அடையாளத்துல இருக்கிற ஒவ்வொருத்தங்களும் இன்னைக்கு உறுதி எடுத்துக்கணும், இந்த கருணாநிதி குடும்பத்துக்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்துவோன்னு. தமிழ்நாட்டை காக்க நம்ம கிட்ட நேரம் குறைவா இருக்கு. உதயநிதி சினிமா வித்துக்கிட்டு இருக்காரு, மாப்பிள்ள சபரீஷன் ஊரைய பிளாட்டா போட்டு வித்துக்கிட்டு இருக்காரு, மாமனார் ஸ்டாலின் ஊர் ஊரா போய் தமிழ்நாட்டையே வித்துக்கிட்டு இருக்காரு, அதிகாரமிக்க அமைச்சர்கள் கான்ட்ராக்ட வித்துக்கிட்டு இருக்காங்க, தட்டி கேட்க வேண்டிய அதிகாரிகள் கடமையை வித்துக்கிட்டு இருக்காங்க, கண்ணியமான காவல்துறை தன்மானத்தை வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிலைமை.